Hi friends, welcome back to Life's Lesson Channel. நம்ம இந்திய இராணுவத்தில் அங்கே உள்ள ஒரு இந்து வழிபாட்டு ஸ்தலத்தில் ஒரு கிறிஸ்தவ இராணுவ அதிகாரி, அவருடைய பெயர் சாமுவேல் கமலேசன். அந்த அதிகாரி அந்த இந்து மத வழிபாட்டு தலத்துக்குள்ளே போய் நான் பூஜையெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னனால அவரு இராணுவத்திலிருந்தே பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. இதை குறித்து தான் டீட்டெயில் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம் இந்திய இராணுவத்திலையும் சரி அல்லது சிஏபிஎஃப்னு அழைக்கப்படுற பேராமிலிட்டரிலையும் சரி, சண்டே வார வாரம் சண்டே ஆனால் இந்த மந்திர் பரேடு அப்படின்றது கம்பல்சரி. அதாவது எப்படி மற்ற நாட்களில் நம்ம டியூட்டிக்கு போகிறோம், மற்ற ஃபாலின்லாம் நடக்கும், மற்ற ஒர்க்கிங்லாம் நடக்கும், எல்லா ஃபாலினுக்கும் கம்பல்சரி அங்கே உள்ளவங்க வந்து தான் ஆகணும், எதையுமே கட் பண்ண முடியாது. ஸோ அது மாதிரி தான் இந்த மந்திர் பரேடும். இது எப்படின்னா, இப்போ உள்ள ஒரு சில யூனிட்களில் இந்து மத வழிபாட்டு ஸ்தலங்கள் இருக்குது, சர்ச் இருக்குது, மற்றபடி முஸ்லீம்காரங்களுக்கு மசூதி இருக்குது, சிங் சீக்கியர்களுக்கு வந்துட்டு அவங்க வழிபாட்டு ஸ்தலங்கள்லாம் இருக்குது. ஆனால் பழைய யூனிட்டுகளில் இன்னமுமே எல்லா பேத்துக்குமே ஒரே வழிபாடு ஸ்தலம் தான், இந்து மத வழிபாடு ஸ்தலம் தான் இருக்கும். ஆனாலும் அங்கேயும் சண்டே காலையில் ஆனால் ஒரு ஏழு மணிக்கோ எட்டு மணிக்கோ மந்திர் பரேடுன்னு சொல்லி ஃபாலின் நடக்கும். கண்டிப்பாக அதில் டோட்டல் யூனிட்டுமே ஃபாலினுக்கு வரணும். அவங்க எல்லாருமே அந்த கோயிலுக்குள்ளே போய் தான் ஆகணும், வழிபட்டு தான் ஆகணும். ஏதாவது எமர்ஜென்சி டியூட்டியில் இருக்கவங்கள தவிர எல்லாருமே அங்கே வந்து தான் ஆகணும். ஸோ இந்த சூழ்நிலை தான் இன்னைக்கும் ராணுவத்திலையும் சரி சிஏபிஎஃப்ன்ற இந்த பேராமிலிட்டரி ஃபோர்ஸஸ்லையும் இந்த ரூல்ஸ் தான் இருக்குது. இப்படி இருக்கிற போது இந்திய ராணுவத்துல கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அனிமல் டிரான்ஸ்போர்ட்ல அதிகாரியா சேர்ந்தவர் தான் இந்த சாமுவேல் கமலேசன் அவர்கள். இவரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். இவருக்கு இந்து மதத்தை வழிபடுறதுக்கோ இந்து கோயிலுக்குள்ள போறதுக்கோ விருப்பம் இல்லாம இருந்திருக்கு. ஸோ அதனால இவர் இருந்த யூனிட்ல பல நாட்களா அந்த இந்து கோயில்ல ஏதாவது ஒரு நிகழ்ச்சியோ இல்ல வார வாரம் சண்டே அந்த கோயிலுக்கோ எந்த ஒரு ஏற்பாடு செஞ்சாலும் அவர் போகாமே இருந்திருக்காரு. அந்த இந்து மத கோயிலுக்குள்ள போய் அதை வழிபடுறதை தவிர்த்துட்டு வந்திருக்காரு. இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இவர் வந்துட்டு இந்து மத கோயிலுக்குள்ள வராததை பார்த்து கண்டிச்சு அங்க உள்ள சக அதிகாரிகள் நீ ஏன் வரல அப்படின்னு கேட்டதுக்கு அப்படி வாக்குவாதம் ஆயிருந்திருக்கு. இவரு எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி கோயிலுக்குள்ள போறதுக்கு எனக்கு பிடிக்காது, நான் வந்துட்டு ஒரு கிறிஸ்தவன், என்னுடைய கிறிஸ்தவ மதத்துல பைபிள்ல இயேசு கிறிஸ்துவ தவிர மற்ற மதங்களவோ அல்லது மற்ற கடவுள்களவோ மற்ற கோயிலுக்குள்ளே போய் வழிபடுறது மிக மிக தவறான ஒரு செயல், அது ஒரு பாவமான செயல். இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்து மட்டும்தான் ஒரே தேவன் அப்படின்னு என் பைபிளை குறிப்பிட்டிருக்கு. அதனால நான் வந்துட்டு மற்ற இந்து மத கோயிலுக்குள்ள போய் நான் வந்துட்டு வழிபட மாட்டேன் அப்படின்னு வாக்குவாதம் பண்ணியிருக்காரு. என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு அவர் ஸ்ட்ராங்கா இருந்திருக்காரு. ஸோ இந்த சூழ்நிலையில இந்த ஒரு பிரச்சனையை அந்த யூனிட்ல உள்ள உயர் அதிகாரிகிட்ட எடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த உயர் அதிகாரி நீ செஞ்சது தப்பு, எல்லா பேத்துக்கும் மந்திர் பரேடு, ஒரு பரேடுனா எல்லா பேருமே எல்லா சோல்ஜரும் எல்லா வீரர்களும் வந்துதான் ஆகணும், நீ மட்டும் நான் செய்ய மாட்டேன் நான் பண்ண மாட்டேன்றது ஆர்மி ரூல்ஸுக்கு எதிரானது, அதனால உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்போம் அப்படின்னு இருக்காங்க. அவர் அந்த பனிஷ்மெண்ட்டை ஏற்க மறுத்திருக்காரு. அதிகாரி சொல்ல கேட்காதனால உன்னை இந்த வேலையை விட்டே தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து அவர் இந்த பிரச்சனையை அவர் ஹைகோர்ட்டுக்கு எடுத்துட்டு போயிருந்திருக்காரு. ஹைகோர்ட்லயும் தீர்ப்பு அவருக்கு ஆப்போசிட்டா தான் வருது.
ஆர்மி ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான், அதை எல்லாம் கடைபிடிச்சு தான் ஆகணும். அங்கே உள்ள ஒரு ரூல்ஸை நீங்கள் கடைபிடிக்கலைன்னா அந்த ரூல்ஸை மதிக்காததுக்கு அர்த்தம் தான், நீங்கள் ஒழுங்கீனமாக நடந்ததுக்கு அர்த்தம் தான், அதனால நீங்கள் செஞ்சது தவறு தான், அதனால ஆர்மில இருந்து உங்களை டிஸ்மிஸ் பண்ணது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்ல இருந்து தீர்ப்பு வந்திருக்குது. அதை தொடர்ந்து அவரு சரி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம், அங்கேயாவது நமக்கு சாதகமா தீர்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்லயும் சேம் தீர்ப்பு தான். அவரோட அந்த கேஸவே அந்த மனுவவே தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. ராணுவத்துல செஞ்சது மிக மிக சரியான செயல் தான், ராணுவத்துல ஒரு ஒழுங்கு ஒரு ஒழுங்கு இருக்குது, அந்த ஒழுங்கை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், இது உங்களுக்கு உகந்ததல்ல, உங்களுக்கு இது சரியா வரல அப்படி ஒரு தனி மனித விருப்பத்துக்காக வந்துட்டு ராணுவத்தோட அந்த ஒழுங்குமுறையில மாற்ற முடியாது, அங்க ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணணும்னா அதை பண்ணி தான் ஆகணும், எல்லாமே உங்க மேலதான் தப்பு, உங்களை டிஸ்மிஸ் செஞ்சது சரிதான் அப்படின்னு அங்கேயும் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இதை குறித்ததானே என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்திய நாடு மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்றீங்கல்ல, இந்திய ராணுவம் மதச்சார்பற்றதுன்னு சொல்றீங்கல்ல, அப்புறம் எப்படி ஒரு இந்து கோயிலுக்குள்ள ஒரு கிறிஸ்தவ மதத்தை கிறிஸ்தவ கடவுளை வழிபடுறவர், அதுவும் அவரோட பைபிள்ல போட்டிருக்குது இயேசு கிறிஸ்துவ தவிர மற்ற கடவுளை வணங்குறது மிக மிக தவறான செயல், ஒரு பாவமான செயல்னு போட்டிருக்குது. அதை ஒரு சிறு வயதுல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு வரவர் எப்படி மற்ற கடவுளை போய் கும்பிடுவாரு? இது எப்படி அந்த நீதிபதிகளுக்கும் சரி இல்ல மற்ற ராணுவ அதிகாரிகளுக்கும் சரி இது எப்படி தெரியாம போச்சு? சரி, இராணுவத்துல ஒரு ஒழுங்குமுறைகள் இது வந்துட்டு எல்லா பேரும் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் இருக்குன்னா இராணுவத்துல எல்லா பேரும் ஃபாலோ பண்ணணும். கட்டிங் சின்னதா முடி வந்துட்டு அதிகமா வச்சுக்க கூடாது, இராணுவத்துக்குன்னே ஒரு ஹேர் கட் இருக்குது, அது மாதிரி தான் இருக்கணும், தாடியை டெய்லி சேவ் பண்ணணும், அப்படிதான் இருக்கணுன்ற ஒரு ஒழுங்குமுறைகள் இருக்குல்ல. அப்புறம் எதுக்கு சீக்கியர்களுக்கு மட்டும் அவங்க பக்கடி வச்சுக்கலாம், முடியை நீளமா வளர்த்துக்கலாம், தாடியை நல்லா வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு அனுமதி அவங்களுக்கு மட்டும் ஏன் கொடுக்கப்பட்டிருக்கு? அப்ப மதச்சார்பற்ற நாடு இராணுவத்துல ஒரு ஒழுங்குமுறையை ஃபாலோ பண்ணணும்னா அவங்களே ஹேர் கட்லாம் பண்ணணும், தாடியெல்லாம் எடுக்கணும்னு சொல்ல வேண்டியதானே? அவங்களுக்கு மட்டும் எப்படி அப்ப அனுமதிக்கிறீங்க? அப்ப மட்டும் எப்படி அவங்கவுங்க தெய்வத்தை அவங்கவுங்க கும்பிடலாம் அப்படின்னு சொல்றீங்க? இதை விட இன்னும் ஒரு படி நான் மேல போய் கேட்கிறேன். இராணுவத்துல இந்து மத கோயில்கள் எல்லா இடத்துலயுமே இருக்குது. அந்த இந்து மத கோயில்களை அகற்றிட்டு ஒரு மசூதி, முஸ்லீம் கும்பிடுற ஒரு மசூதியை வைங்க, இல்ல சர்ச்சில் வைங்க, அந்த இடத்துல ஒரு இந்துக்காரனை கொண்டு போய் நீ மசூதியில போய் நீ வழிபட்டு தான் ஆகணும், அவங்க வழிமுறையை நீ பின்பற்றி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு செயலை உங்களால செய்ய முடியுமா? ஒரு இந்துக்காரன் போய் முசு மசூதியில போய் அவன் வந்துட்டு வழிபடுற முடியும் வழிபடுவானா? அப்படி வழிபடாதவனா வேலையை முட்டு வேலையை விட்டு உங்களால தூக்க முடியுமா? இதுல இருந்து ரொம்ப கிளியரா தெரியுது, வெறும் பேருக்கு மட்டும்தான் இது மதச்சார்பற்ற நாடா இருக்குது. இந்த இந்திய நாட்டுல ஒரு நபர் அவருக்கு பிடிச்ச மதத்தை கும்பிடலாம், அவருக்கு பிடிச்ச மதத்தை அவர் ஏற்றுக்கொள்ளலாம் இப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தா மட்டும்தான் அது ஜனநாயக ஜனநாயக நாடு, மதச்சார்பற்ற நாடு. இப்படி இந்து மத கோயிலுக்குள்ள போய் அவர் அர்ச்சனை பண்ணல, அதுல பூஜை பண்ணல அப்படின்றதுக்காக ஒருத்தர் வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ணா அது எந்த விதத்துல ம மதச்சார்பற்ற நாடு? இராணுவத்துல அவர் ஒண்ணும் ஒழுங்கினமா நடக்கவே இல்லையே, அவர் ஒழுங்கா கடைபிடிச்சிட்டு தானே இருக்கிறாரு. அவரு அந்த மந்திர் பீரியடுக்கு வந்திருக்காரு, கோயிலுக்கு வெளியிலே நிக்கிறாரு.
அவர் உள்ள போய் சாமி தான் கும்பிடல, அதை அவரு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஆனாலும் நீ சாமி கும்பிட்டு தான் ஆகணும்ன்றது எந்த விதத்துல நியாயம்? என்னை பொறுத்தளவுக்கு இது மிக மிக கண்டனத்துக்குரிய செயல், மிக மிக ஒரு தவறான செயல், அநியாயம். அந்த சாமுவேல் கமலேசன் அப்படின்றவருக்கு மிகப்பெரிய அநியாயம் நடந்திருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்குது மத்திய அரசான பிஜேபி. அவங்க முழுக்க முழுக்க ஒரு இந்து மதத்தை சார்ந்த கட்சி அப்படின்றதுனால அவங்களுக்கு சாதகமாக தான் அநேகமா தீர்ப்புகள் வழங்கப்படுது. ஒரு பாமர மக்கள் இப்ப இந்த விஷயத்துல ஒரு ஹைகோர்ட் அணுகுனாரு, சுப்ரீம் கோர்ட் அணுகுனாரு, ஒரு நீதிபதிகள் மூலியமா நமக்குன்னு ஒரு நீதி கிடைக்கும், நீதிமன்றங்கள் மூலியமா ஒரு நீதி கிடைக்கும்ன்ற ஒரு சின்ன நம்பிக்கை, அந்த நம்பிக்கை இன்னைக்கு இல்லாம போகுது. ஆளுங்கட்சி, ஆளும் வர்க்கங்கள் அவங்கள சார்ந்துதான் ஒரு நீதி கூட கிடைக்கும்னா, அவங்களுக்கு சாதகமா தான் ஒரு நீதி கூட அறிவிக்கப்படும்னா அப்புறம் எதுக்கு நீதிமன்றங்கள்? இந்த ஒரு நிகழ்வு ஒரு இராணுவ வீரனா எனக்கு ரொம்ப ரொம்ப வேதனை அளிக்குது. அதாவது நான் எனக்கு பிடிச்சதை தான் நான் சாப்பிடுவேன், எனக்கு பிடிச்சதை தான் நான் பேசுவேன், எனக்கு பிடிச்ச கடவுளை தான் நான் கும்பிட முடியும், சரிங்களா? உங்க இஷ்டப்படி நான் பேச முடியாது, உங்களுக்கு பிடிச்ச கடவுளை என்னால் கும்பிட முடியாது. நான் ஒன்றும் இராணுவத்துல நீங்க சொன்ன டயத்துக்கு நான் வர முடியாது, என் இஷ்டத்துக்கு தான் நான் வருவேன் டியூட்டி அப்படின்னு நான் ஒன்றும் சொல்லலை. நீங்க சொன்ன டயத்துக்கு நான் டியூட்டிக்கு போறேன், நீங்க சொல்ற வேலையெல்லாம் செய்யறேன், எல்லாமே நான் கரெக்டாக தான் ஃபாலோ பண்றேன். ஆனா ஒரு மத ரீதியா யாருமே வந்துட்டு யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாதுன்றதா என்னோட கருத்து. இந்த விஷயம் எப்படி ஒரு இராணுவ அதிகாரிக்கும் இவ்வளோ பெரிய இடத்துல நீதிபதியா இருக்க ஒரு நீதிபதிகளுக்கும் எப்படி தெரியாம இருக்குன்னு எனக்கு தெரியல. இவங்க எல்லாரும் ஆபீசர்ஸா இல்ல ஆளுங்கட்சிக்கு சால்ரா அடிக்கிற சொம்பு அடிக்கிற சால்ரா பார்ட்டிகளா அப்படின்னு சந்தேகமா இருக்கு.